Tharangambadi அருகே திருக்கடையூரில் ஆண்டுதோறும் காணும் பொங்கலன்று நடைபெறும் ரேக்ளா பந்தயத்திற்கான ஆலோசனைக் கூட்டம். இதில் அனைத்து கட்சியினர் கலந்து கொண்டு ரேக்ளா பந்தயம் நடத்துவது குறித்து ஆலோசனை. மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் தில்லையாடி உத்தரபாரதியார் மற்றும் நாராயணசாமி நினைவை ஒட்டி காணும் பொங்கல் அன்று மாடு, குதிரை ரேக்ளா பந்தயம் ஆண்டுதோறும் காலை தொடங்கி மாலை வரை சின்னமேடு, நடுமேடு, பெரியமேடு, கரிச்சான் குதிரை, நடுக்குதிரை, பெரிய குதிரை என 6 வகைகளாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த ஆண்டு காணும் பொங்கல் அன்று ரேக்ளா பந்தயம் நடத்துவதற்கான ஆலோசனைக் கூட்டம் திருக்கடையூரில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் அமிர்த விஜயகுமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் திருக்கடையூரை சுற்றியுள்ள 8 ஊராட்சிகளை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் ரேக்ளா பந்தய நிர்வாகிகள் அதிமுக, திமுக, பாமக, பாஜக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் அழைப்பு விடுப்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
அடுத்தபடியாக சிபிஎம் மாவட்ட குழு உறுப்பினரும் சகோதரர் DS அவர்கள் கருத்துரையாற்றுவார்.
கேட்டீங்கன்னா, 4 வழிச்சாலை போகும்போதே நாங்க நாலு பேசிட்டோம். இது எப்படி நீங்க நடத்துங்க நான் சொல்லிடுறாங்க. உண்மையிலே இந்து எல்லாரும் ஒன்று, அவங்க குடும்பத்துல சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரிதான் நாம பல்வேறு கட்சியில இருந்தாலும் கூட எல்லாம் ஒன்றாக சிறப்பாக நம்ம செஞ்சு முடிக்கிறோம். எப்போதும் வழக்கமா ஒண்ணு சொல்ற விஷயம் தான். நம்மகிட்ட சில கோளாறு இருக்கு. காலகாலமா.